எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம அந்த சிறுகிழங்கு நாற்று வாங்க தான் காலையிலேயே கிளம்பி போனோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வயலில் சிறுகிழங்கு நாற்று நடவு பண்ணியிருந்தோம். கொஞ்சம் நம்ம வாழையில் நாற்று வளரலை அப்படின்னு சொல்லிட்டு யூரியா உரம் கொஞ்சம் அதிகமாக போட்டாங்க அப்போ. அதனால் என்னாச்சுன்னா, நம்ம நடவு நட்ட உடனே நம்ம செடிகள் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுகி போயிட்டு, அப்போ நம்ம அதை அப்படியே விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பக்கத்து கிராமத்தில் போயிட்டு நாற்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்கிற கிராமத்துக்கு போயிருக்கோம். நம்ம அடிக்கடி இந்த கிராமத்தை காட்டியிருப்போம். நம்ம தனியாக வேலை பார்க்கும்போது பக்கத்து கிராமத்தில் லைட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிராமம் தான் மஞ்சப்புளி கிராமம். சரி, நம்ம அப்படியே அவங்க அதாவது எப்படின்னா கொஞ்சம் லேட்டாக தான் அவங்க கிழங்கு பயிர் வைப்பாங்க. காரணம் என்னென்னா, அவங்க நடுவு வேலை இந்த மாதிரியான நிறைய வேலைகள் இருக்கும். அப்புறம் காய்கறி நிறைய பயிர் வைப்பாங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம முந்தைய சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய அவங்க ஏரியாவில் போய் வீடியோ எடுத்திருப்போம். அவங்க அதிகமாக காய்கறி அப்புறம் கிழங்கு வகைகள் நிறைய பயிர் வைப்பாங்க. இப்போ நம்ம அவங்க ஊருக்குள்ளே தான் அப்படியே போயிட்டு அந்த கிராமத்து வழியாக அந்த கிராமத்தில் ஒரு விவசாயி தான் நம்மளை கூப்பிட்டு போய்கிட்டு இருக்காப்புல. அதாவது ஒரு பாப்பா கையில் இருக்குது, அந்த குழந்தையோட வாங்க போய் பார்த்துட்டு உடனே வந்துடும்னு சொல்லி அவங்க வீட்டில் போய் கூப்பிட்டு வந்துட்டோம். அப்பாவும் நானும் தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் அங்கே நம்ம சொல்லியிருந்த மாதிரியே பார்த்திங்கன்னா தீவிரமாக நடவு பணிகள்லாம் அதிகமாக நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. அதை தான் அப்படியே பார்த்துட்டே போய்கிட்டு இருந்தோம் வீடியோ எடுத்துகிட்டு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம அவங்க வயலுக்கே ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து போகிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்படியே நடந்து போய்கிட்டே தான் இருந்தோம். ஏன்னா நம்ம இப்போ ஒரு அதாவது 8 ஆள் வேலை செய்கிற இடத்துல நம்ம அந்த சிறுகிழங்கு நாற்று வச்சுருக்கோம். எங்கள் ஏரியாவில் 8 மரக்காவர அப்பாடு அப்படிங்கிற மாதிரியாக சொல்லுவோம். இந்த குழி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரியாக சொல்லுவாங்க, வேலி அப்படிங்கிற மாதிரியாக. அது இப்போ 8 மரக்காவர அப்பாடு அப்படின்னா ஒரு 60 சென்ட் பக்கம் வரும், 64 சென்ட் வரும்னு நினைக்கிறேன். அது என்ன ஃபுல்லாகவே நமக்கு இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த சிறுகிழங்கு. இந்த நாற்று நம்ம சொந்த நாற்று அப்படிங்கிறனால நம்ம கொஞ்சம் யூரியா போட்டு வளர வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியாக நினச்சிட்டோம். ஆனால் ஏற்கனவே நமக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால் இதே பாதிப்பு வந்துருந்துச்சி. அப்போ நம்ம கொஞ்சம் வாட விட்டுருக்கணும், அவசரப்பட்டுட்டோம். அப்போவும் நம்ம செடிகளெல்லாம் நல்லா அறுத்து வாட வச்சுருந்தோம். அப்போவுமே கொஞ்சம் பார்த்து பார்த்து கவனமாக தான் நட்டிருந்தாங்க நடுவை ஆட்களும். அவங்களும் சொல்லியிருந்தாங்க, நல்ல கவனமாக தான்ப்பா நட்டோம். இது போக நம்ம கொஞ்சம் தண்ணியும் அதிகமாக விட்டுருந்தோம். அந்த தண்ணிக்கு பார்த்திங்கன்னா அந்த இடத்த விட்டு இடம் மாற்றும் போது அது கொஞ்சம் அழுகுந்தன்மை அதிகமாக உள்ளது. அதில் அப்படியே அழுகி போயிட்டு, சரி ஒன்றும் இப்போ நமக்கு வேறு ஒன்றும் இல்லை, அதில் ஒரு 2000 ரூபா லாஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திரும்ப ஒரு 4 ஆள் நடவுக்கு வர சொல்லணும். அப்புறமா இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு செடி 5 ரூபா. இப்போ நமக்கு கொஞ்சம் கடைசி ஆகிட்டு அப்படிங்கிறனால 5 ரூபா. ஸ்டார்டிங்கில் வந்துருந்தோம் அப்படின்னா 8 ரூபா 9 ரூபா சொல்லுவாங்க. இதில் இப்போ ஒரு 300 மூடு வாங்க அப்புறம் 5 ரூபா அப்படிங்கிற ஒரு 1500 வந்துடும். அப்புறம் நடவு பண்ணதுக்கு சம்பளம் அது ஒரு 1000 ரூபாய்க்கு மேலேயே வரும். இப்படியா நமக்கு கொஞ்சம் நஷ்டம்தான். ஏன்னா விவசாயத்தில் நம்ம எதிர்பார்த்தது எல்லா நேரமுமே நடக்காது. அது போக இங்கே அதிகமான மழையும் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம வயலில் நட்டதுலேருந்தே பார்த்திங்கன்னா நடவு பண்ணதுக்கு முன்னாலேயே மழை ஆரம்பிச்சது. இப்போ விட்டு விட்டு பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நமக்கு அந்த களை அதிகமாக வந்துரும்னு சொல்லிட்டு தான் நம்ம தனியாகவே வெட்டி அதை ஒரு வீடியோவாகவே போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 8 ஆள் வேலை பார்க்குற நிலம் தான் அது. தலையை வந்து பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே பக்கத்துலேயே அங்கேயே ஆட்கள் நடவுக்காக இந்த சிறுகிழங்கு நாற்று அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்டயே கேட்டிருந்தோம், பக்கத்து கிராமம் தான், வந்து நட்டு தரலாமா அப்படின்னு. இல்லை இங்கே அதிகமான வேலைகள் இருக்குது அப்படின்ட்டாங்க. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கே நிறைய வயல்கள் அந்த மாதிரியே பார் வாங்கி போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாமே நாங்கள் தான் ஆர்டர் எடுத்து வச்சுருக்கோம். நாங்கள் தான் நடவு பண்ண போகிறோம். பக்கத்து ஊர் கொஞ்சம் வழி தூரம் தான், அங்கே வர இப்போதைக்கு வாய்ப்பில்லை, ஒரு 5-6 நாள் கழித்து வரோம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தாங்க. நம்ம உள்ளூர் கிராமத்துலேயும் நிறைய பேர் இருக்காங்க. சரி நாங்கள் அவங்கக்கிட்ட கேட்டுக்கிடுறோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு அப்போ நானும் அப்படியே அவங்களையும் பார்த்துட்டு கேட்டு கிளம்பி வந்துட்டோம். வார பாதையில் தீவிரமாக நடவு பணி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்மெல்லாம் நட்டு நல்லா கருநடுவையாக மாறிட்டு இங்கே இப்போ தான் நடவு பணிகள்லாம் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கெல்லாம் அதாவது சாலை வசதி அதிகமாக இருக்குது. அதனால் வண்டி வாகனமும் இருக்கும். சரியான டயத்துக்கு அவங்களுக்கு எல்லோரும் சேர்ந்து பயிரிடும்போது தான் தண்ணீர் வசதியும் அதிகமாக கிடைக்கும். அப்புறம் அவங்க அறுக்க எல்லாமே ஒரே நேரத்தில் மிஷின் பண்ணுறதுக்கும் நல்லது. அதனால தான் சேர்ந்தாப்புல நடுவோம் அப்படிங்கிற மாதிரியே அவ்வளோ நாள் காத்திருந்துருக்காங்க. ஒரு சிலவையை நட்டு முடிச்சிருக்காங்க. இப்போ ஒரு சிலதை நட்டுக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து விவசாய வீடியோக்கள். இப்போ நமக்கு கொஞ்சம் மழையில் நனைஞ்சிருக்கோம். அப்புறம் மண்பானை தண்ணி அதிகாலையிலே குடித்தனால தொண்டை கட்டிக்கிட்டு அடுத்தடுத்து நல்ல வீடியோக்களில் சந்திப்போம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். தொடர்ந்து அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.